பக்திமான்கள் அனைவருக்கும் நமஸ்காரம். யாவருக்கும் உரைப்போம் பதிவில் சிவபெருமான் வந்து கூலிக்கு வேலை செஞ்சிருக்கார். அதுவும் எந்த கூலினா எதுக்காக தெரியுமா? வயிற்றுக்கு சாப்பிட்ற பிட்டுக்காக. பிட்டு உங்க எல்லாருக்குமே தெரியும், ரொம்ப இனிப்பா இருக்கும் இல்லையா, சாப்பிட்ருப்பீங்க. அந்த பிட்டு மேல ஆசைப்பட்டு ஒரு சிவ பக்தைக்காக, ஒரு பாட்டிக்காக வந்து வேலை செஞ்சிருக்கார். எந்த எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கும் சிவபெருமான் நினைச்சார்னா பக்தர்களுக்காக இறங்கிடுவார். அதுக்கு உதாரணமாக தான் இந்த திருவிளையாடல் கதையை நான் உங்களோட பகிர்ந்துக்க ஆர்வத்தோட வந்திருக்கேன். பாண்டிய நாட்டுல வைகை நதியில வெள்ளப்பெருக்கு அதிகமாயிடுத்து. மதுரை நகரே இன்னும் கொஞ்ச நேரத்துல அழிய போகுது அப்படின்ற சுச்சுவேஷன். அப்போ என்ன பண்றாரு பாண்டிய மன்னன், முரசு கொட்டுறாரு ஊர் முழுக்க. என்னன்னு சொல்றாரு, வீட்டுக்கு ஒருவர் வந்து கரைய உயர்த்தணும், மண்வெட்டியோட வாங்க அப்படின்னு சொல்லி அனௌன்ஸ் பண்றாங்க. உடனே எல்லாரும் ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்களால என்னென்ன முடியுமோ மண்வெட்டி, பாண்டு, கடப்பாரை அந்த மாதிரி எல்லா ஆயுதங்களும் எடுத்துட்டு நேரா அங்க வைகை நதிக்கரைக்கு போறாங்க, க வெள்ளம் உள் ஊருக்குள்ள வராம தடுக்கிறதுக்காக. இப்படி இருக்கும்போது அந்த இடத்துல வந்தின்னு ஒரு பாட்டி இருக்காங்க. இந்த பாட்டி வந்து பெரும் சிவபக்தை. அவங்களோட வேலை என்ன, பிட்டு வேக வச்சு அதை வியாபாரம் பண்றது. தினமும் பிட்டை வேக வச்சதும் முதல்ல எடுத்து சுந்தரேஸ்வரருக்கு நைவேத்தியம் பண்ணுவாங்க. அப்புறம் ஒரு சிவனடியாருக்கு கொடுப்பாங்க. அதுக்கப்புறமா தான் வியாபாரத்தையே தொடங்குவாங்க. இதுதான் அவங்களோட வாடிக்கையான பணியா இருந்தது. இப்படி இருக்கும்போது இந்த வந்தி பாட்டிக்கான ஒரு பகுதியும் ஒதுக்கப்படுது. இந்த இடத்துல அந்த பாட்டி வந்து வேலை செய்யணும் அப்படின்னு. இந்த பாட்டிக்கு வேற யாருமே கிடையாது. ஆனா அந்த பாட்டி வந்து தன்னோட கடமையை வந்து நாட்டுக்காக விட்டு தராமலும் இருக்காங்க. எப்படியாவது நாம செய்யணும், கூலி ஆள் வச்சாவது வேலை செய்யணும்ன்ற அஹ் முடிவுக்கு வராங்க. அப்ப பாக்கறச்சே சிவபெருமான் யோசிக்கிறார், இத்தனை நாளும் இந்த பாட்டி நமக்கு தானே நைவேத்தியம் பண்ணாங்க, இந்த பிட்டை எவ்வளோ ஸ்ரத்தையா கடமை உணர்வோட பக்தியோட நமக்கு கொடுக்குறாங்க, இந்த பாட்டிக்கு நாம உதவணும்னு சொல்லிட்டு கைலாயத்திலேருந்து ஒரு கூலி ஆள் போல மாறு வேடம் போட்டுண்டு பூலோகத்துக்கு வந்துடுறார் பாண்டிய நாட்டுக்கு. அங்க வந்ததும் பாட்டியை பாக்குறார். பாட்டி, உனக்காக ஒதுக்கப்பட்ட இடத்துல வயசான காலத்துல உன்னால வேலை செய்ய முடியாது, நான் வேலை செய்யறேன். ஆனா அதுக்கு நீ எனக்கு என்ன தெரியுமா தரணும், கொஞ்சம் பிட்டு தரணும், சாப்பிட்டாதான் நான் தெம்பா வேலை செய்ய முடியும் அப்படின்றாரு. உன் பிட்டுனா எனக்கு ரொம்ப பிடிக்கும் தெரியுமா அப்படின்றாரு. என்னடா என் பிட்டை நீ தினமும் சாப்பிட்டவங்க மாதிரி சொல்ற, சரி சரி பிட்டு தரேன், உட்காந்து சாப்பிட்டுட்டு சீக்கிரம் போய் வேலையை ஆரம்பி அப்படின்றாங்க அந்த வந்தி பாட்டி. அவரும் ருசிச்சு ருசிச்சு பிட்டெல்லாம் சாப்பிடுறார். யாரு? சிவபெருமான்.
கூலி ஆளா வந்த சிவபெருமான் பிட்ட நல்லா ருசிச்சு சாப்பிட்டுட்டு வேலை செய்யறதுக்காக அந்த வைகை ஆத்துக்கு போறாரு. போய் ஒரு ரெண்டு மண்வெட்டி மண் அள்ளி கூடையில எடுத்து வந்து கொட்டுறாரு. வேலை செய்யற மாதிரி ஒரு பத்து நிமிஷம் செஞ்சுட்டு பாவலா காமிச்சிட்டு, சரி நம்ம பிட்டு நிறைய சாப்பிட்டதால கொஞ்சம் குட்டி தூக்கம் போடலாம் போல இருக்கு, உடம்பு சோம்பேறித்தனமா இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு மரத்தடியில போய் தன் தோள் மேல இருந்த துண்டை விரிச்சு தூங்குறார் சிவபெருமான். இது வந்து எல்லாருக்கும் தெரியாது இல்லையா, இவர் சிவபெருமான் தான், கூலி ஆளா தானே வந்திருக்காங்கன்னு நினைச்சிட்டு இருக்காங்க. இந்த டைம்ல என்ன ஆகுதுன்னா, ராஜாவும் மந்திரியும் வந்து ரவுண்ட்ஸ் வராங்க. வேலையெல்லாம் கரெக்டா நடக்குதா, வெள்ளம் வந்து ஊருக்குள்ள வராம தடுக்கிறாங்களா, என்ன என்னென்ன பணிகள்லாம் மேற்கொள்ளணும் பாதுகாப்புக்காகன்னு பாத்துன்னு வராங்க. இந்த நேரத்துல இந்த மரத்தடியில தூங்குற இந்த கூலி ஆளை பார்த்ததும் ராஜா மந்திரி ரெண்டு பேருக்குமே கோவம் வந்துடுது. ஊரே இவ்வளவு பரபரப்பான சூழ்நிலையில எல்லாரும் வேலை செஞ்சுட்டு இருக்கும் போது இவன் மட்டும் நல்லா தூங்குறானே, யார் இவன் அப்படின்னு சொல்லி ராஜா விசாரிக்கிறார் அங்க இருந்தவங்க கிட்ட. அப்போ எல்லாரும் சொல்றாங்க, இந்த வந்தி பாட்டி கிட்ட அவருக்கு வேலைக்காக வந்தவன் தான் இந்த ஆளு, பாட்டி கிட்ட கூலியா நல்லா பிட்ட வாங்கி சாப்பிட்டுட்டு வேலையே செய்யாம தூங்குறா மகாராஜா அப்படின்னு கம்ப்ளைண்ட் பண்ணிடுறாங்க அங்க இருந்த பப்ளிக் எல்லாம். இத கேட்டதும் ராஜாவுக்கு ரொம்ப கோபம் ஆயிடுது. டக்குன்னு தன் கையில் உள்ள ஒரு பொற்பிரம்பை எடுத்து இந்த கூலி ஆள் மேல ஓங்கி அடிக்கிறார் முதுகுல. அடிச்சதும் பார்த்தா மன்னர் உட்பட அத்தனை பேரும் ஆன்னு தங்களோட முதுக புடிச்சுட்டு கத்துறாங்க. ஏன்னா அந்த கூலி ஆள் அடிச்ச அடி இவங்களோட முதுகுல எல்லாத்துலயும் விழுது டமா டமார்னு. எல்லாருக்கும் வலி தாங்க முடியல, என்னடா இது அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. இப்போ இந்த கூலியால் தூக்கத்திலேருந்து எழுந்துட்டார். எழுந்து என்ன பண்றாரு, இவங்களை எல்லாம் பார்த்துட்டு அப்படியே ஒரு ஸ்மைல் பண்ணிட்டே கீழே குனிஞ்சு ஒரு கூட மண்ணை அள்ளி எடுத்துன்னு வந்து அந்த வைகை ஆத்து கரையில கொட்டுறாரு. கொட்டின அடுத்த நிமிஷமே வந்த தண்ணி எல்லாம் அப்படியே வற்றி போச்சு. எல்லாருக்கும் ஒரே அதிர்ச்சி, என்னடா இவன் இவன் முதுகுல அடிச்சா நம்ம எல்லாருக்கும் வலிக்குது, ஒரே ஒரு புட்டி மண் எடுத்து வந்து கொட்டுறான், வைகை ஆத்து தண்ணியே வற்றி போச்சே வழியாம அப்படின்னு சொல்லிட்டு பாக்குறாங்க. பார்த்துட்டே இருக்கும்போது என்ன ஆகுறாரு சொக்கநாதர், அப்படியே காத்துல கரைஞ்சி போயிட்டே இருக்காரு. சிவபெருமானே கூலியாளா வந்து இந்த பாட்டிக்காக வேலை செஞ்சிருக்காருன்னா யார் அந்த பாட்டி? அப்பேற்பட்ட பாக்யவதியை நான் பார்த்து அவளுடைய திருப்பாதங்களை தொட்டு வணங்கி அவகிட்ட ஆசி பெறணும் அப்படின்னு சொல்லி வேக வேக வேகமா பாண்டிய மன்னன் அந்த பாட்டியோட குடிசையை நோக்கி வர்றாரு. பாண்டிய மன்னன் வந்தா மத்தவங்க எல்லாம் அங்கேயா இருப்பாங்க? அரசாங்கமும் ஊரும் மக்களும் எல்லாரும் புடைசூழ எல்லாம் பாட்டி கிட்ட வந்து நிக்கிறாங்க. நின்னா எல்லாருக்கும் இன்ப அதிர்ச்சி. ஏன்னா அங்க யார் இருக்கிறது? ஆல்ரெடி சிவகணங்கள் அங்க இருக்காங்க புஷ்பக விமானத்தோட. இந்த புஷ்பக விமானத்தையும் சிவகணங்களையும் பார்த்தா பாட்டிக்கு ஒண்ணுமே புரியல. யாரப்பா நீங்க? இந்த வயதான பாட்டியோட வீட்டுக்கு முன்னாடி வந்து நிக்கிறீங்க, என்னது இது அப்படின்னு கேக்குறாங்க. உடனே அந்த சிவகணங்கள் வந்து அந்த பாட்டியை வணங்கிண்டே சொல்றாங்க, அம்மையே, நாங்கெல்லாம் கைலாயத்துல இருக்க சிவகணங்கள், எங்களை சிவபெருமான் தான் இங்க அமிச்சாரு, உங்களை இந்த புஷ்பக விமானத்துல அமர வச்சு கைலாயத்துக்கு கூட்டின்னு வர சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்ல பாட்டிமா, உங்ககிட்ட பிட்டு வாங்கி சாப்பிட்டுட்டு உங்களுக்காக வேலை செஞ்சது யாருன்னு நினைச்சீங்க, நம்மளுடைய மகேஸ்வரன் தான் அப்படின்னு சொன்னதும் பாட்டிக்கு சந்தோஷம் தாங்கல. அந்த வயதான காலத்திலையும் துள்ளி குதிக்கிறாங்க. இறைவனை நினைச்சு கண்ணீர் விட்டு சந்தோஷத்துல சதாசிவா, மகேசா, ஈஸ்வரா, சிவபெருமானே, சொக்கா, சுந்தரேசன் எல்லா பெயர்லயும் கூப்பிட்டு மகிழ்றாங்க. இந்த பாட்டியோட சந்தோஷத்தை பார்த்து அங்க இருக்கவங்க எல்லாரும் சந்தோஷப்படுறாங்க. மன்னன் நினைக்கிறார், ஆஹா, சாதாரண ஒரு பிட்டை வித்து அதை சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணி அதுல வர்ற வருமானத்தை வச்சு எளிய வாழ்க்கை வாழற இந்த பாட்டியோட உண்மையான பக்தியை பார்த்து இறைவன் எப்படி ஆட்கொண்டிருக்காரு. அப்பனா நாமளும் எல்லாரும் தர்ம வழியில அறச்செயல்கள் எல்லாம் செய்யணும். இறைவனுக்கு நம்மளுடைய திருப்பணிகளை இன்னும் இன்னும் செய்து நம் இறைவனின் பெருமையும் புகழையும் இந்த உலகெங்கும் பரவச் செய்யணும்னு சொல்லி பாண்டிய மன்னன் இன்னும் இன்னும் நிறைய திருப்பணிகள் எல்லாம் எல்லா சிவாலயங்களையும் கட்டி சிவபெருமானின் பக்தியை வந்து உலகம் முழுதும் பரவச் செய்கிறார் இந்த மதுரையை ஆண்ட பாண்டியன். இதெல்லாம் பார்த்ததும் இந்த பாட்டிக்கு சந்தோஷம். உடனே என்ன பண்றாங்க, சிவகணங்களோட கைலாயத்துக்கு பயணிக்க ஆரம்பிக்கிறாங்க. இப்போ சிவபெருமானை பத்திய பக்தி வந்து மக்கள் மத்தியில இன்னும் அதிகமாயிடுது. சிவபெருமானே இந்த பக்திக்காக இந்த பாட்டிக்காக இறங்கி வராருன்னா நம்மளுக்காகவும் வருவாருன்ற நம்பிக்கையில ஒவ்வொருத்தரும் நேர்மையான வழியில சந்தோஷமா தங்களுடைய வாழ்க்கையை வாழ்றாங்க. இதுதான் இறைவனின் திருவிளையாடல்களில் ஒன்று. இதே போல் இன்னும் பல பல திருவிளையாடல்கள் இருக்கின்றன. ஒவ்வொன்றுத்தையும் நான் உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறதுல ரொம்ப ஆர்வமா இருக்கேன். இந்த பதிவுக்கு முன்னாடியும் நிறைய திருவிளையாடல்கள்லாம் நான் இறைவனை பத்தி சொல்லியிருக்கேன். மிஸ் பண்ணவங்க கண்டிப்பா அதையெல்லாமும் தொடர்ந்து கேட்டு இன்புறுங்கள். அரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் ஈசா போற்றி. நன்றி.